சென்னை அடுத்த பெருங்குளத்தூரிலிருந்து பல்லாவரத்தை நோக்கி லோடு வேனில் பிராய்லர் கோழிகளை ஏற்றியவாறு தாம்பரம் ஜிஎஸ்டி சாலை வழியாக சென்றுள்ளனர். அப்போது கடப்பேரி எனும் இடத்தில் வேன் சென்றபோது கட்டுப்பாட்டை இழந்து வேன் கவிழ்ந்தது. இதனால் லோடு வேனில் கம்பி கூண்டுகளில் ஏற்றி சென்ற பிராய்லர் கோழிகள் சாலையில் விழுந்தன. இதனால் அவ்வழியே வந்த வாகனங்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டு வேறு ஒரு வேன் வரவழைக்கப்பட்ட நிலையில் அந்த கோழிகளை வேனில் ஏற்றி சென்றனர். இதனால் சிறிது நேரம் அங்கு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.